ம்.
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக போராடும்.
ம்.
ரெண்டு கட்சிக்கும் தலைவர் யார்? திருமாவளவன் என்ன பதில் சொல்லுவார்? ஒன்று தீமையின் பக்கம் நில்லுங்க, இல்லை நியாயத்தின் பக்கம் நில்லுங்க. நடுநிலைவாதி. அது என்ன நடுநிலைன்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம்.
இந்த திமுகங்கிற ஒரு கட்சிக்கு வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அண்ணனே சொல்றாரு, நாங்கள் யாருக்கும் அடங்கி போக மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ திமுக அடங்கி தானே இங்கே போறாரு. கர்நாடகாவினுடைய சிவகுமார் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் வந்து மேகதாதுல அணை கட்டுவது தாங்கிறார்.
ஆ. உறுதி.
ஏன்னா உங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைத்தோம், ஓடா தேஞ்சோம், தமிழ்நாட்டுக்கு காவிரி நீர் கொடுங்கன்னு பேசுங்க. ஐயா Stalin அவர்கள் பேசுவாரா? தன்னை பெற்ற தாய்க்கு உண்மையாக இருங்க, அதற்கு பின்பாக மாமியாருக்கு உண்மையாக இருக்கலாம்.
ம்.
உங்களுடைய தாய் மண், தாய் நிலம், இந்த தாய் நிலத்துக்கு முதல்ல உண்மையாக இருங்க. அதற்கு பின்பாக பக்கத்து மாநிலத்துக்கு, உடன் பிறந்த பங்காளிகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு நம்ம துணையாக இருக்கலாம். ஆனால் இங்கேருந்து மலைகளை குடஞ்சி கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயா Stalin அவர்கள் இதே கேரளாலேருந்து ஒரு 2 லோடு மண்ணை எடுத்து வந்துடுவாரா? தமிழ்நாடு என்பது யார் வேணாலும் வந்துட்டு போகிற சத்திரம் மாரி இருக்குது. இந்த மலைகளை வந்து ஐயா கருணாநிதியுடைய சொத்தா வெட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு? திராவிட மாடல்னா என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை அழிப்பது தான் திராவிட மாடல். இதைத்தானே திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக 13 ஆண்டுகளாக கத்திட்டு இருக்காரு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு Amsadh அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன், நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ இந்த அரசியல் சூழல் அப்படின்னு எடுத்துக்கும் போதே நம்மளாம் வந்து அரசியல் அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம விளையாட்டாவே எடுத்துக்க கூடாது அப்படின்ட்டு இருக்கு. ஆனா இது விளையாட்டு அப்படிங்கிறத தாண்டி நாளுக்கு நாள் டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு. நான் ஒரு உதாரணமா என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு படத்துல வடிவேலு வந்து ஒருத்தனை கூப்பிடுவாரு, யாருடா ஓட்டு போட்டேன்? அண்ணே உனக்கு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு பாப்பல. டக்குன்னு இன்னொருத்தர் கூப்பிட்டு கேட்டோம்னா, அண்ணே நீ யாருடா ஓட்டு போட்டேன்? உனக்கு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு. உன்கிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஊத்து, உன்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணியில ஒரு குத்து அப்படின்னு. கிட்டத்தட்ட இங்க அரசியலுமே அப்படிதான் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த இடத்துல வடிவேலா தமிழக மக்களா தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற கட்சியை நம்பி ஒரு சமுதாய மக்களே இருக்காங்க. எங்களுக்கு திருமாவளவன் எங்களோட அடையாளம், அவர் தான் எங்களோட பாதுகாவலர்னு ஒரு மக்கள் நிக்கிறாங்க. இப்படியா அந்த மக்கள் மட்டும் இல்லாத தமிழகத்துல அவரை நம்புற ஒரு படிச்ச அரசியல்வாதின்னு சொல்லி நம்பி இருக்கக்கூடிய அனைவருமே ஏமாற்றம் விதமா அவர் கர்நாடகால பேசும் பேச்சு ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா இருக்குல்ல, அது குறித்து உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கு?
இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு.
ம்.
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக போராடும்.
ம்.
சரி, ஏற்றுக்கிறோம். நான் அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக அவங்க போராடுறாங்க.
சரி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக அந்த மண்ணை சார்ந்த மக்களுடைய பிரச்சனைக்கு எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது தான் அன்பு திரைப்படம்னு நினைக்கிறேன். அது தென்னை மரத்தில் ஒரு குத்து, ஏணியில் ஒரு குத்து. இப்போ என்னன்னா ரெண்டு கட்சிக்கும் தலைவர் யார்?
திருமாவளவன் அவர்கள் தான்.
அவர் தான். இப்போ அண்ணன் திருமாவளவன் என்ன பதில் சொல்லுவார்? இப்போ கர்நாடகாவில் தண்ணீர் கொடுக்க மாட்டேன்னு கர்நாடகா விசிகே அங்கே போராட்டம் பண்ணுறாங்க. தண்ணீர் வேணும்னு இங்கே தமிழ்நாடு விசிகே போராட்டம் பண்ணுறாங்க. அண்ணன் என்ன பண்ணுவார்? என்னன்னா இங்கே இரண்டு நிலைங்கிறதே இல்லை. ஒன்று தீமையின் பக்கம் நில்லுங்க, இல்லை நியாயத்தின் பக்கம் நில்லுங்க. ஒன்று நல்லவரின் பக்கம் நில்லுங்க, இல்லை கெட்டவர் பக்கம் நில்லுங்க. இல்லை நான் வந்து நடுநிலைவாதி. அது என்ன நடுநிலைன்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம்.
நடுநிலைங்கிறது ஒன்றே இங்கே கிடையாது. கர்நாடகாவுக்கு ஒரு விஷயம் பேசுறது, தமிழ்நாட்டுக்கு ஒரு விஷயம் பேசுறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னென்னா இதை தான் ஏமாற்று வேலைங்கிறோம். இதை தான் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக இங்கே செஞ்சிட்ருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்களை இன்னமும் என் உடன் பிறந்த அண்ணனாக நானும் ஏற்கிறேன். தமிழ் குடியில் பிறந்த அத்தனை பேருமே நம்ம ஏற்கிறோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறோம். ஒரு படித்தவர், கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக அவர் பல்வேறு போராட்ட களங்களில் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறாரு, பயணிக்கிறாரு. அவரை போன்ற ஒரு அறிவார்ந்தவர். அவர் மேடைகளில் பேசுவதை வந்து நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரசித்து கைத்தட்டியிருக்கோம். அண்ணன் இப்படி பேசுகிறாரு, ரொம்ப சரியாக பேசுகிறாருன்னு இருக்கும். நாளடைவில் போக போக இந்த திமுகங்கிற ஒரு கட்சிக்கு வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாரு, 2 தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியும் நாங்கள் திமுக கேட்டிருப்போம்னாரு.
ம்.
அப்போ பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறத திமுக இங்கே முடிவு பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அப்போ அதையும் பொறுத்துக்கிட்டு அந்த கட்சியில் இருக்கணுமா அப்படின்னு ஒன்று இருக்குது. அண்ணனே சொல்கிறாரு, நாங்கள் யாருக்கும் அடங்கி போக மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ திமுக அடங்கி தானே இங்கே போகிறாரு.
ஆமா.
அப்போ என்ன சொல்லியிருக்கணும்? 2 தொகுதிகளில், அதுவும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் வந்து 2 தொகுதிகளில் போட்டியிட முடியும், அதுவும் தனி தொகுதிகள். அந்த தொகுதி எனக்கு வேணாங்க, எனக்கு ஒரு தொகுதி கொடுத்தாலும் நான் பொது தொகுதியில் போட்டிடுறேன், நான் நிற்கலன்னா கூட பரவாயில்ல, பொது தொகுதியில் நான் யாரையாவது வேட்பாளர் நிப்பாட்டலன்னு நான் பேசியிருக்கணும். அப்போ விடுதலைங்கிறதே இங்கே அடிபட்டு போகுது இல்லை. அப்போ திமுக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இல்லை குறிப்பாக காவிரி விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி ஐயா சிவகுமார் அவர்கள் சொல்கிறாரு, கர்நாடகாவினுடைய சிவகுமார் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் வந்து மேகதாதுல அணை கட்டுவது தாங்கிறார்.
ம். உறுதி. சரி.
சரி, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கர்நாடகா போனார்.
ம்.
போயிட்டு அங்கே போய் காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்காக தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அந்த கட்சியை வெற்றி பெற செஞ்சிட்டாரு. ஏன் இப்போ போய் பேசுங்க, ஆனால் உங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைத்தோம், ஓடா தேஞ்சோம், தமிழ்நாட்டுக்கு காவிரி நீர் கொடுங்கன்னு பேசுங்க.
சரி.
ஐயா Stalin அவர்கள் பேசுவாரா? இங்கேருந்து போகிறாரு கர்நாடகாவுக்கு. ஐயா கமலஹாசன் அவர்கள் போகிறாரு, போய் பேசட்டுமே. ஆனால் காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களையும் தேடி கண்டுபிடித்து கன்னட உணர்வாளர்கள், நம்ம இன வெறியர்கள்னு நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தில் நான் கன்னடர்களை வந்து ரொம்ப பாராட்டுவேன். என்னென்னா, அந்த இன உணர்வோட, அந்த மொழி உணர்வோட யாருமே வந்து கம்யூனிஸ்டாகவோ காங்கிரஸாகவோ அங்கே போராடுவதில்லை. கன்னடராக அந்த இன உணர்வோட தன்னுடைய உரிமைக்காக போராடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியா இருக்குது? இங்கே போராடினா கைது, என் உரிமையை கேட்டால் கைது, வழக்கு போடுவேன். இங்கே திமுக, அதிமுக இப்படி பல்வேறு கட்சிகளாக தான் போராடுறாங்க தவிர தமிழனாக ஒன்றிணைந்து போராடவே இல்லை. இதை தான் பல ஆண்டுகளாக திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த காவிரி விவகாரத்தில் அண்ணன் திருமாவளவன் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது யார் பதில் சொல்லுவா?
யாருமே சொல்ல முடியாத ஒரு பதில தானே அவரே சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஒரு பக்கம் தமிழகத்தோட உரிமைக்காக நான் போராடுவேங்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய உரிமைக்காக அவங்க போராடினாங்கன்னா அது என்ன விதமான ஒரு சார்ட் அவுட்டான ஒரு அவுட்புட் வருங்கிற ஒரு பதில் இருக்கும்ல.
முதல்ல தன்னை பெற்ற தாய்க்கு உண்மையாக இருங்க, அதற்கு பின்பாக மாமியாருக்கு உண்மையாக இருக்கலாம்.
ம். ஆமா.
முதல்ல தன்னை பெற்ற 10 மாதம் சுமந்து பெற்ற அம்மாவுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம்ல, தன் பெற்ற தாய் மீது அன்பு காட்டுறோம்ல, இந்த நீங்கள் பிறந்த மண் உங்களுடைய தாய் மண், தாய் நிலம், இந்த தாய் நிலத்துக்கு முதல்ல உண்மையாக இருங்க. அதற்கு பின்பாக பக்கத்து மாநிலத்துக்கு, உடன் பிறந்த பங்காளிகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு நம்ம துணையாக இருக்கலாம். ஆனால் காவிரி விவகாரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் யாருக்கு துணை நிற்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தானே நிற்கணும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் தானே அண்ணன் கட்சி நடத்துகிறாரு, ஆனால் நிற்கலையே.
ம். அவர் தமிழர் தானே.
இதைத்தானே திரு seeman அவர்கள் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காரு. மாநில உரிமைகளை வந்து நம்ம பேசணும்னு சொல்றாருல.
ம்.
அப்போதெல்லாம் நீங்க சொன்னீங்க திரு seeman அவர்கள் இன உணர்வை விதைக்கிறார், இன உணர்வை தூண்டுறாரு, seeman பேசுவது இனவாதம், அந்த வாதம், முடக்குவாதம், பக்கவாதம்லாம் பல்வேறு கருத்துக்களை பேசுனீங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் பேசும்போது பொத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் ஏன் வாய் திறந்து மற்ற அரசியல்வாதிகள் பேசல? ஐயா Stalin, Udhayanthi யை பேசிடுவாங்களா? திருமாவளவன் அவர்கள் பேசுவது ரொம்ப தவறு அப்படின்னு பேச சொல்லுங்க.
ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம்ல. இப்ப வந்து கர்நாடகா ஒரு ஒரு தடவை நம்ம தண்ணி கேட்கும்போது வந்து அவங்க பிரச்சனை பண்றாங்க, தேடி அடிக்கிறாங்கன்றப்போ அவங்க சைட்ல சொல்லப்படாத ஒரு கருத்தோ சொல்லப்படாத ஒரு விஷயமும் இருக்கும். இதனாலதான் நாங்க கோவப்படுறோம், இதனாலதான் நாங்க ஒரு விஷயம் பண்றோம்னு சொல்லி அவங்க பக்கம் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை தமிழ் மக்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா எதுக்கு அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதில் இருக்குல்ல.
இருக்கக்கூடாதுதான்.
ம்.
அப்போ பிரச்சனை என்னன்னா, முதல்ல நம்ம ஆரம்பத்துலேருந்து இந்த பிரச்சனையை பார்க்கணும். குடகு என்பது தமிழர்களுடைய பூர்வீகமான ஒரு நிலம்.
ம்.
மொழிவாரி மாநிலங்கள் 1952 நவம்பர் 2ஆம் தேதி பிரிக்கப்படும் போது குடகு என்பது கர்நாடகாவோடு போயிடுச்சு. கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர், வெங்காலூர் அதுவும் நம்மளுடைய இடம், மாண்டியா பகுதி, இன்னும் கேஜிஎஃப், இந்த பல்வேறு பகுதிகளை நம்ம சொல்லலாம்.
ஆமா. ம்.
இப்போ கூட சமீபத்தில் மாண்டியா பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள் என்பதால் இந்த கர்நாடக அரசு எங்களை புறக்கணிக்குது சொல்கிறாங்களா இல்லையா? நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம்ல, அந்த மக்கள் கண்ணீர் விட்டு அழுறாங்களே.
சொல்றாங்க.
பல ஆண்டுகளாக அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை தமிழ்நாட்டோடு இணைத்து விடுங்கிறாங்க. அதை ஏன் யாரும் வாய் திறந்து பேசுறது இல்லை? அங்கே மொழி பேசக்கூடிய, தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் அண்ணன் திருமாவளவன் பேசலாம்ல. இப்போ அண்ணன் திருமாவளவன் வந்து இந்தியா முழுக்க கட்சிகளை வந்து ஆந்திராவில் தொடங்குறாரு, தெலுங்கானாவில் தொடங்குறாரு, கேரளாவில் தொடங்குறாரு, எல்லா இடங்களையும் தொடங்குறாரு. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க அண்ணன் திருமாவளவன் 2 சீட்டு, மற்ற இடத்துலலாம் 3 சீட்டு, 4 சீட்டு, 10 சீட்டில் போட்டு 10 தொகுதிகளில் போட்டிடுறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் 2 தொகுதி அந்த லட்சணத்தில் இருக்குது. இங்கே சமூக நீதி திராவிட மாடல் அரசு. இதெல்லாம் அண்ணன் திருமாவளவன் வாய் திறந்து பேசணும். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கையாகவே சொல்கிறோம், தயவு செஞ்சு இந்த திமுக கூட்டணியிலேருந்து வெளில வந்துருங்க. வெளில வந்துட்டீங்கனாலே தமிழ்நாடு கொஞ்சமாச்சும் உருப்பிட்டுரும்.
இப்போ திமுக வச்சிருக்கக்கூடிய கூட்டணி எடுத்துக்குவோம். அதாவது ராகுல் காந்தி இல்லாத ஒரு காங்கிரஸ் இல்லாத தமிழகத்துக்கான ஒரு கூட்டணியை பாக்குறோன்றப்ப அந்த கூட்டணியிலே படிச்ச இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அறிவை கற்பிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அது திருமா.
அண்ணன் திருமாவளவன் தான்
அது நம்ம எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இவ்வளவு விஷயம் வந்து தெரிஞ்சவர், இவ்வளவு விஷயம் வந்து வச்சிருக்கவர், ஒரு கலவரம் வரும்போது ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, நான் கையை காட்டினா கலவரம் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க, ஆனா அதை நான் செய்யலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இவ்வளோ ஆளுமையா இவ்வளோ படிச்சு இருக்கக்கூடிய ஒருத்தவர் இங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நடவடிக்கையில ஈடுபடுறாருன்னா அது அவரோட விஷயமா மட்டும் இருக்காது, இல்ல திமுகவோட ஒரு பங்கீடு அங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு மறுக்கவே முடியாது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அந்த சமூகத்தையே வந்து வெவ்வேறு விதமாக பல்வேறு விமர்சனங்களை பல சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் வைத்தார்கள். ஆனால் அந்த சமூகத்தை ஒரு படித்த சமூகமாக, ஒரு பண்பான சமூகமாக, ஒரு மேன்மையான சமூகமாக மாற்றினதில் மிகப்பெரிய பங்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்குது.
ம்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னால் உயிரை கொடுப்பதற்கு பல பல லட்சம் சிறுத்தைகள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா உண்மைதான், அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ம்.
அண்ணன் அவர்களை நாங்களும் போற்றுறோம், நாங்களும் மதிக்கிறோம். ரொம்ப படித்தவர். இன்னும் குறிப்பாக நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது?
அந்த பெர்சன்டேஜ் வைஸா பார்க்கும்போது கம்மியா தானே இருக்கும்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை விழுக்காடுகள் இருக்குது?
அவர் சொல்லும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப குறுகிய ஒரு வாக்கு வட்டாரம் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
தமிழ்நாட்டில் உண்மையை சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் இல்லை என்றால் திமுகவால் ஒருபோதும் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ம். ஆமா.
ஆனால் காங்கிரஸா திமுக விடுதலை சிறுத்தையான்னு பார்க்கும்போது காங்கிரஸை விட 20 மடங்கு பலம் வாய்ந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சமீபத்தில் ஒரு மாநாடு ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டிருந்தாங்க.
ஆமா.
எத்தனை லட்சம் மக்கள் வந்திருந்தாங்க, தன்னுடைய தம்பிமார்கள் வந்திருந்தாங்க.
ம். ஆமா.
அதே ஒரு மாநாட்டை காங்கிரஸால் போட சொல்லுங்க பார்ப்போம், அந்த கூட்டத்தை கூட்ட சொல்லுங்க, ஒரு ரூபா காசு கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம கூட்ட சொல்லுங்க, முடியவே முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய பலம் அறியாமல் திமுகவோட கூட்டணியில் ரெண்டே ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இருக்காராங்கிறது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அது அண்ணனுக்கு எப்போ இருக்கோ இல்லை இல்லையா, அண்ணனை நேசிக்கக்கூடிய என்னை போன்ற தம்பிகளுக்கு வந்து ரொம்ப வருத்தமாகவே இருக்குது இதெல்லாம்.
ம். ஒரு கட்டத்துல என்னதான் நம்ம அண்ணன் தம்பியா இருந்தாலுமே கொள்கை வேறுபாடுங்கிற ஒரு விஷயத்துல நம்ம மாறிதான் ஆகணும், மாறுபட்டு பேசிதான் ஆகணும். இந்த மாதிரியான விஷயங்களை அடிப்படையிலேருந்து பேசியவர் தான் வந்து seeman. seeman இதை பேசும்போது நீ வந்து கூட்டணி இல்லாம என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒருமையிலே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. நீ என்ன புடுங்க போற அப்படின்னு ஒருத்தவர் கேட்டவர். இன்னைக்கு நம்மளோட எதிரி மாநிலம் சொல்லக்கூடிய அளவுக்கு கர்நாடகா ஒரு பிஹேவியருமே இருக்கு. அவர்களோட கூட்டணி வச்சு அவர்களுக்கு சாதகமா பேசுறதுங்கிறது நம்ம தமிழருக்கு செய்யற துரோகம் தானேங்க.
கண்டிப்பா தமிழர்களுக்கு துரோகம் தானே செஞ்சுட்டு இருக்காரு. எப்போது வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தேசிய தலைவர் Prabhakaran ஐ பேசிவிட்டு தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டு திமுகவோடு போய் திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸோடு கூட்டணி வைத்தாரோ அன்னைக்கே அவர் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் துரோகம் செய்து விட்டார்.
ம்.
இதுதான் உண்மை, அதை மறுக்க முடியாது.
ம்.
ஆனாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்களை இப்போது வரைக்கும் நாங்கள் ஏன் அவர் மேலே அந்த மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம்னா, என் இனத்தில் பிறந்துட்டாரு, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
என் இனத்தை சார்ந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் 1000 கருத்து முரண்கள் இருக்கட்டும், 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம்.
ம்.
எங்களோடு வாங்கன்னு நாங்கள் கூப்பிடுறோம். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் திமுகவோடு போய் தான் நிற்கிறாரு. அது அண்ணன் தான் அது முடிவெடுத்து வெளியில் வரணும்.
இதற்கெல்லாமே நம்ம பேசும்போது மூல காரணமா அது நிக்கிறது பாத்தீங்க அப்படின்னா திமுக தானே. இப்ப திமுகவுமே ஒரு ஒரு பக்கம் இப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகால வந்து திரு Stalin அவர்களுக்கு நம்ம எவ்வளவு அவரை ட்ரோல் பண்ணலாம், நம்ம எவ்வளவு வேணா திட்டலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நமக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி seeman சொல்லியிருப்பாரு. ஆனா வந்து கர்நாடகால அவருக்கான பாடை செய்யறது, அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துற மாதிரியான எவ்வளவு விஷயங்கள் பண்ணாங்க. அப்பயே ரொம்ப மௌனம் காத்தாரு. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை திருமாவளவன் நாங்க ஸ்டாண்ட் பண்றப்போ மௌனம் காக்குறாரு. இது மட்டும் இல்லாம பல மாநிலங்கள்ல இருந்து நமக்கு சேர வேண்டிய நிறைய விஷயங்களை கேட்கிற இடத்துல அமைதியா இருந்துட்டு ஓட்டுக்காக போய் ஒரு ஒரு மாநிலமா அவர் காங்கிரஸுக்கு ஆதரவு தேடுறது பார்க்கும்போது அரசியல் ஆதாயம் தேடுகிறதா திமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த அரசியல் ஆதாயம் இப்போ தேடல அவங்க.
ம்.
2009 ஈழத்தில் குத்து குத்தாக என் இன மக்களை கொன்றொழிக்கும் போதே வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு பதவி வேண்டும் என்று டெல்லியில் போய் சோனியா காந்தி வீட்டினுடைய வாசல்ல நின்றவர் தான்.
ம்.
அப்போ அவர் இனத்தை பார்க்கல, தன் குடும்பத்தினுடைய பதவிக்காக போய் நின்றவர் தான். அதை தான் ஐயா Stalin அவர்களும் இப்போது செஞ்சிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக கர்நாடகா காங்கிரஸ் கட்சி தமிழர்களை இழிவுபடுத்துது. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து செல்லக்கூடிய லாரி ஓட்டுநர்களை எத்தனையோ பேரை வந்து அடித்து, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சிறுநீரெல்லாம் கொடுத்து நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம், சிறுநீர் இருக்குது, இதை வேணால் குடிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். தமிழர்களுடைய வணிக வளாகங்கள், தமிழர்களுடைய வாகனங்கள், இன்னும் சொல்லணும்னா கேபிஎன் பேருந்தினுடைய எத்தனை பேருந்துகளை வந்து தீயிட்டு கொளுத்தினார்கள்.
ஆமா.
அப்போதெல்லாம் மௌனம் காத்தார்கள். இன்னும் சொல்லணும்னா இப்போ காவிரி பிரச்சனை வரும்போது கூட சமீபத்தில் எத்தனையோ தமிழர்கள் அங்கே தாக்கப்பட்டார்கள், வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்ட போது அப்போதெல்லாம் பேசல. ஆனால் ஏன் நீங்கள் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய, கர்நாடகா காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்காக அங்கே போய் பாடுபடுறீங்க அப்படின்னா, ஐயா Stalin அவர்களுக்கோ இல்லை திமுகவிற்கோ தமிழ்நாடு நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் ஒருபோதும் கிடையாது. உண்மையாகவே ஐயா Stalin உக்கோ இல்லை திமுக அரசுக்கோ தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மலைகள் கொள்ளை போகுது, கொள்ளை அடிச்சுட்டு கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. கேரளாவில் வந்து கோழி கழிவுகள் வருது. கோழி கழிவுகள் மட்டுமல்ல, மருத்துவ கழிவுகளும் இங்கே வந்து கொட்டப்படுது. இன்னும் சொல்லணும்னா புற்றுநோய் கட்டிகள், அப்புறம் வந்து எத்தனையோ அந்த ஊசி மருந்து மாத்திரை.
ம் ம்.
இப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத கொரோனா எவ்வளவோ நம்ம வந்து அந்த கிருமியை நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ நம்ம இழப்புகளை சந்திச்சிருப்போம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட கோழி கழிவுகளையும் இந்த புற்றுநோய் கட்டிகளையும் இன்னும் மருத்துவ கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய எல்லைகளில் கொட்டிட்டு போகிறாங்களே, இதையும் தமிழக அரசு தடுக்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. ஆனால் இங்கேருந்து மலைகளை குடஞ்சி கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எத்தனை பேர் எம்சாண்டை வச்சு வீடு கட்டுறீங்க? இதெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு போய் கேரளாவில் என்ன பண்ண போகிறாங்க? ஐயா Stalin அவர்கள்ட்ட நான் சவாலே விடுறேன். ஐயா Stalin அவர்கள் இதே கேரளாவிலேருந்து ஒரு 2 லோடு மண்ணை எடுத்து வந்துடுவாரா? மலைகளை வெட்டி எடுத்து வந்துடுவாரா? இதை கேரளா அரசு அனுமதிக்குமா? அப்போ என்னன்னா, தமிழ்நாடு என்பது யார் வேணாலும் வந்துட்டு போகிற சத்திரம் மாரி இருக்குது. அப்போ என் இனத்தை சார்ந்த ஒருவன் இங்கே முதல்வராக இல்லை, இதான் இங்கே பிரச்சனை. இப்போ நான் ஒரு வீடு கட்டுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டுறேன். என் வீட்டில் ஒரு சின்ன விரிசல் விழுந்தா எனக்கு வலிக்கும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வலிக்குமா?
ம்.
வலிக்காத. என் அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா எனக்கு தான் துடிச்சு போவோம். பக்கத்து வீட்டில் இருக்கிற பையனுக்கு துடிச்சு போவாது, அவன் இறக்க தான் படுவான். என் அம்மாவை பார்த்துக்கடா, ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் மாத்திரை மருந்து வாங்கி கொடுன்னு தான் சொல்லுவான். ஆனால் இழப்பு என்பது அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுறாங்களோ அது எனக்கு தான் தெரியும். ஏன்னா என்னுடைய ரத்தம் சதையும் அவங்க தான். அப்படிங்கும்போது இந்த மண்ணை சார்ந்தவன் என் மொழியை தாய்மொழியாக கொண்டவனுக்கு தான் வலிக்கும். seeman உக்கு வலிக்கும், திருமாவளவனுக்கு வலிக்கும், வேல்முருகன் அவர்களுக்கு வலிக்கும். இப்படி வலிக்கக்கூடியவர்கள்லாம் போராட்டம் பண்ணுவாங்க, வலிக்காதவர்கள் என்ன பண்ணுவாங்க? வேடிக்கை தான் பார்ப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை நாங்கள் காப்பாற்ற போகிறோம், தமிழ் மொழியை நாங்கள் வாழ வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. திமுக எதுல தமிழ் மொழியை வாழ வச்சது?
ம்.
ஒன்றுத்துலேயும் வாழ வைக்கலையே. அவங்க வாழ வச்சிருந்தாங்கன்னா Sun TV, K TV, Red Giant Movies இப்படியா இருக்கும், தமிழில் பேர் வச்சிருக்கலாமே. இங்கே தமிழ் மொழியில் எங்கேயாவது பேச முடியுதா? இங்கே அரசு பள்ளிக்கூடங்கள் சரியாக இருக்கா? அரசு மருத்துவமனைகள் சரியாக இருக்கா? எதுவுமே இங்கே இல்லை, எல்லாமே காலி பண்ணியாச்சு. குடிக்கக்கூடிய தண்ணீரில் மலம் கிடக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை உருவாக்குனது யார்? அப்பேற்பட்ட மனித மிருகங்களை உருவாக்குனது யார்? இன்னைக்கு கஞ்சாவிலையும் குடிபோதையிலையும் எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஐயா Stalin அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? தன்னுடைய வீட்டு குழந்தைகளை வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலாம். ஆனால் இவர் சொல்லுவார், அரசு பள்ளிக்கூடங்களை நான் ரொம்ப தரமான முறையில் நடத்திட்டு இருக்கேன் பாரு. இந்த கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய மலைகள் கொள்ளை போதில்லை, இந்த மலைகளை வந்து மீட்டு எடுத்துட முடியுமா?
ம். கண்டிப்பா முடியாது.
எதை ஒன்றையும் நம்மால் உருவாக்க முடியாதோ அதை நம்ம அழிக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது மலைகளை எப்படி நம்ம அழிக்க முடியும்? அதற்கு யார் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தா? இந்த மலைகளை வந்து ஐயா கருணாநிதியுடைய சொத்தா வெட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு? என் இனத்தின் சொத்து, எனக்கு முன்னாடி வாழ்ந்த அத்தனை பெரும்பாட்டன்கள், எனது மன்னர்கள் அவ்வளவும் பாதுகாத்து வச்சுட்டு போன சொத்து. இந்த சொத்தை நீங்கள் அழிச்சிட்டு இருக்கீங்களா? திராவிட மாடல்னா என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை அழிப்பது தான் திராவிட மாடல். அதுதானே பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாகவே ஐயா Stalin அவர்களுக்கு தமிழ்நாடை வந்து அக்கறை இருந்திருந்தா டாஸ்மாக் கடையை மூடியிருப்பாரா?
கண்டிப்பா முடியிருப்பாரு.
அரசு மருத்துவமனைகளை சரியான முறையில் உருவாக்கியிருப்பாரா?
பராமரிச்சிருப்பாரு.
அரசு பள்ளிக்கூடங்களை பராமரிச்சிருப்பாரா?
ஆமா.
மரங்களை வெட்டுவதை தடுத்திருப்பாரா? ஆற்று மணல்கள் கொள்ளையடிப்பதை தடுத்திருப்பாரா? இங்கே என் மொழி அழிவதை தடுத்திருப்பாரா? தமிழ் மொழி மீது பற்று கொண்டவர் ஐயா கருணாநிதினு சொல்றீங்க. அவருடைய மகன் தமிழ் மொழி அழிவதை பார்க்கலாமா? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே இருக்கு. என்ன சொல்றாங்க? உங்களுடைய மொழியில நீங்க வந்து பேர் பலகைகள் வைக்கலாம் வணிக வளாகங்கள்ங்கிறாங்க.
ஆ.
எத்தனை வணிக வளாகங்கள்ல தமிழ் மொழியில பேர் இருக்கு? இல்லையே இங்க. அப்ப என் மொழி இங்க கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்க, இதை யார் மீட்பது? இதைத்தானே திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக 13 ஆண்டுகளாக கத்திட்டு இருக்காரு. என் மொழி இங்கே அழிஞ்சிட்டு இருக்குடா, அதை முதல்ல மீட்டெடுக்கணும்னு கத்திட்டு இருக்காரு. அது யாருமே காது கொடுத்து கேட்பது இல்லையே. ஆனால் இன்னைக்கு ஒரு இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து திரு seeman அவர்கள் பேசுவதை வந்து உற்று நோக்குகிறாங்க. அப்போ பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக திரு seeman அவர்களுக்கு வாக்கு செலுத்தணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. இதுதானே இங்கே திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
ஆமா.
திரு seeman அவர்கள் வெற்றி பெற்றுவாரோ அப்படின்னு ஒரு பயம் வருது இல்லை?
நம்ம ஆளுகிறவர்கள் வந்து திராவிட கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றோம். இப்போ வந்து பெரும்பாலும் Stalin அவர்கள் மீது வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தமிழர் கிடையாது, அதனால தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீதோ அக்கறை கிடையாது அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அவர் தமிழர் இல்லை அப்படின்னாலும் அவர் கீழே இருக்கக்கூடிய எத்தனையோ துறை அமைச்சர்கள் தமிழர்களாக தானே இருக்காங்க. அவர்களுக்குமே அந்த ஒரு விஷயம் வராதது காரணம் என்ன இருக்கு?
அதான் சொன்னேன்னே, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைன்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க.
ம். சரி.
அது இன்னும் சொல்லணும்னா எத்தனை அமைச்சர்கள் இங்கே தமிழர்கள் இருக்காங்க?
பிடிஆர் இருக்காரு.
இல்லை குறிப்பிட்டு சொல்லுங்கன்னா ஒரு 2 இல்லை அதிகபட்சம் ஒரு 4 ஒரு 5 அமைச்சர் சொல்லலாம்.
ம். ம். ம்.
பிற அமைச்சர்கள்லாம் பிற மொழியை சார்ந்தவர்கள் தானே இங்கே இருக்காங்க. அப்போ இங்கே எப்படி நான் சொல்றதுனே தெரில, என்னதான் தமிழ்நாட்டை ஆக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
திராவிடம் அதுதானே. இப்ப திராவிடம் அதுதானே. நம்மளுக்கு வந்து மொழி இனம் பேதம் இல்லாதது திராவிடம்.
இல்லை அதான் நான் என்ன கேட்குறேன், இந்த திராவிடம் என்பது ஏன் ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ இல்லை? இப்போ ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி தெலுங்கு, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி தெலுங்கு. ஆனால் இங்கே இருக்கிற முதலமைச்சராக இப்போ ஆந்திராவினுடைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தெலுங்கானாவில் போய் போட்டிட்டா அந்த மக்கள் ஏற்க மாட்டார்கள்.
ம்.
தெலுங்கானாவில் இருப்பவரை கொண்டு போய் ஆந்திராவில் நீங்கள் போட்டிட்டா ஏற்க மாட்டாங்க. அவன் வந்து தெளிவாக இருக்கிறான். என்னதான் நீ என் மொழி பேசக்கூடியவனா இருந்தாலும் என் மாநிலத்தை சார்ந்தவன் இல்லைங்கிறதுல தெளிவாக இருக்கான். கர்நாடகாவில் கர்நாடகரை தவிர வேறு ஒருத்தர் அங்கே போயிட்டு முதலமைச்சர் ஆகிட முடியுமா? இல்லை கேரளாவில் போயிட்டு ஆகிட முடியுமா? இல்லை பீகாரில் ஆகிட முடியுமா?
ஆக முடியாது.
வெஸ்ட் பெங்கால் ஆகிட முடியுமா? தமிழ்நாடு மட்டும் என்ன திறந்து போட்டு வச்சிருக்காங்க, வரவன் போகிறவன்லாம் வந்துட்டு போகிறதுக்கு. அப்போ பார்க்கும்போது எவ்வளோ மனசு வலிக்குது. அப்போ என் வீடுனா நான் பாதுகாப்பேன், இப்போ என் வீட்டை நான் பாதுகாக்கணும், என் வீட்டை நான் பத்திரமா வச்சுக்கணும், என் வீடு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. அப்போ நான் வாடகைக்கு போய் இருக்கேன்னா அவனுக்கு என்ன தோணும்? வாடகை இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும்?
நம்ம இருக்க வரை
இருக்கிற வரைக்கும் இருக்க போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம வேற எங்கேயாவது போக போகிறோம். அதை தானே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்னைக்கு கோடி கோடியாக கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
நாளைக்கு எங்கேயாவது ஒரு நாடுகளில் தீவு வாங்கிட்டு இவங்க போயிடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு குடிக்க தண்ணீர் இல்லை, மேட்டூர் அணையில் நீர்மட்டம் குறைஞ்சு போய் நந்தி சிலை தெரியுதுன்னு காலைல செய்தி போடுறாங்க.
ஆமா.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்த்துருக்கோமா? காவேரி ஆறு, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் காவேரி ஆறுல நீர் ஓடிக்கிட்டே இருக்கும், நாங்களாம் ஆற்றுல போய் குளிச்சுட்டு இருப்போம். இங்கே காவேரி ஆறு வறண்டு போய் கிடக்கு.
காவிரி ஆத்துல மண்ணே இல்லையே.
மண் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களே.
ம்.
இப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய தோலை நம்ம சுரண்டி எடுத்துட்டோம்னா நம்ம உடலில் வந்து சீக்கிரமாக வந்து வியாதி நோயெல்லாம் அட்டாக் ஆகும். அதே மாதிரி தானே மண்ணும். அப்போ மண்ணுக்கு தோலாக இருக்குது, ஆற்றுக்கு தோலாக இருப்பது மணல் தானே.
ம்.
அதெல்லாம் திருடி இப்படி கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் யாரு என்ன பண்ண போறீங்க?
இப்போ நான் இந்த மாதிரியான விஷயங்களை சரி ஓகே, நம்ம வந்து மாநில அரசு இவ்வளவு குற்ற செயல்கள் செய்யுது அப்படிங்கிற விஷயத்துல மண்வளம், மலை இதெல்லாம் வந்து எதுவுமே அவர்களோட சொத்து கிடையாது. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒண்ணு அப்படிங்கிறப்போ இதை மேல இருக்கக்கூடிய மத்திய அரசுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க லாக் பண்ணி இதை நிப்பாட்டலாம்ல. இப்ப அவங்களுமே ஈடி விடுறாங்க.
அதாவது நான் முதல்ல சரியானவனாக இருக்கணும்.
சரி.
நான் சரியானவனாக இருந்தால் உங்களை நான் கேள்வி கேட்கலாம்.